பாறை முன்னூத்தி ஐம்பது, பாறை முன்னூத்தி அறுபது, பாறை முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறுபா, நானூறு, நானூறுபா, நானூறு, நானூறுபா, நானூறு, நானூறு,
ஏ பாரு நாச்சியா பாரு எங்களை பாரு கேமரா
நானூறுபா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, எண்பது,
இரநூறு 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 இருக்கா குயினாக்கா இரநூறு இரநூறு
ஐநூறுரூவா
ஐநூறு, ஐநூத்தி பத்து, இருபது,
இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது
பாப்போம்.
ஐநூத்தி இருபது,
இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது
கேள்வி இவங்கெல்லாம் கேட்டு எடுக்கட்டும்.
உங்களுக்கு வேலி முப்பது,
இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு
நூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது,
இங்க மீன் கேட்க ஆள் போங்க.
அறநூறு அடி.
அறநூறுபா, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறுபா, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, ரெண்டு மீன் எழுநூத்தி எழுபது,
அறுநூத்தி ஐம்பதாப்பா. அது நிற்க போகுதா? அது எண்ணூறுரூவாய்க்கு போக போகுது. ஆ, அறுபது அடி. இது அறநூறு, அது இரநூறா?
கிட்ட கொண்டு வை.
எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறுபா, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து,
எதுனா எண்ணூறு எண்ணூறு எத்தனை அவ்வளவு மீனுமாண்ணா?
ரைட்டா?
அது மட்டும் எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, நாற்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம், பத்து, இருபது, நாற்பது, ஐம்பது.
இந்த ரெண்டு மட்டுமா? இருபது இருபது எல்லாமும் நினைச்சு. நாற்பது தொண்ணூறு பத்து நாற்பது
ஆ எடுங்க தொள்ளாயிரத்தி ஒன்று
எல்லாத்தையும் கேட்டு முடிங்க. நான் கடைசியில் வரேன்.
முப்பது ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரம் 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 இங்க ஆயிரம் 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 குமார் கேள்வி இருக்கு ஆயிரம் ரூபா.
கடைசியில் வரேன் நான். எல்லாத்தையும் கேட்டு முடிங்க.
ஆயிரத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஆயிரத்தி எண்பது தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறு குமார் எக்கா ஆயிரத்தி தொண்ணூறு குமார் கேள்வி ஆயிரத்தி தொண்ணூறு அக்கா கேள்வி ஆயிரத்தி தொண்ணூறு யாரு கேள்வி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி வேணுமா?
இப்போ வைங்க நூறு.
ரூபா பதினஞ்சு நூறு,
அந்த ரெண்டு நூத்தி அறுபது ரூபாய் ஒரு ரெண்டு
இது.
ஏன்னா அடிங்க. நான் ஓட்டுக்கு மீன் இல்லாம கிடக்கு.
அறுபது, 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 அறுபது,
இதுல ஒரு கிளைக்கும் அவ்வளவு.
அவ்வளவு நல்லா நண்டா கேள்வி இறங்கிக்கா குயினாக்கா நண்டு இருநூறு.
ஏன் முன்னூத்தி இருபது வேணா கேம்டு வேணா கேம்டு அவ்வளோ ஓலக்கரண்டே. அக்கா அக்கா எது வேணுக்கா? அதான் ஒரு நூத்தம்பது ரூபா எடுத்து அவ்வளோ அடிக்குங்க. முன்னூறு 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 அக்கா கேட்டுட்டு அடிக்கிறேன் பார்த்தேன்.
நூத்தி அறுபது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய்.
குமார் வேணும் முந்நூறு வேணே.
எடுங்கண்ணே, எடுங்கண்ணே, எடுங்கண்ணே.
முன்னூத்தி பத்து எந்த உலகத்துக்கு போனா கிடைக்காது. முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து குமார் வேணுமா? முன்னூத்தி பத்து ரூபா குமார் முன்னூத்தி பத்து குமார் வெறும் முன்னூத்தி பத்து ரூபா. ரெண்டு கிலோ முன்னூத்தி பத்து
நமக்கு கேள்வி இல்லைண்ணே, போடுங்கண்ணே.
இருபது கவர்மெண்ட் அந்த உள்ள நீ டோல்கேட் எடுப்பா, அதை எடுப்பா, ஒன்னும் எடுக்கலாம்.
அக்கா பெரியப்பா கேட்காங்க. எண்ணூறு
குமார முன்னூத்தி பத்து
நமக்கு கேள்வி
அண்ணா இருபது முன்னூத்தி இருபது முப்பது நாற்பது அண்ணா முன்னூத்தி நாற்பது.
நூறு ரூபா நூறு ரூபா தரேன்.
அங்க உனக்கு ஐம்பது அடிக்கிட்டா? ஏன்னா அவங்க கேளு முன்னு யாரு கூட கேட்க அவங்களுக்கு ஏன்னா டூதி மட்டும் தான் முதல் வந்தாளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஒரு கேட்காம இருக்காங்க.
யாருக்காடு கேள்விக்கா? முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி
நானூத்தி நாற்பது ரூபாய், நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது,
எண்பது வேணுமா? முன்னூத்தி முன்னூத்தி எண்பது நாலு இருக்கா? முன்னூத்தி தொண்ணூறு நானூறு
நானூத்தி அறுபது ரூபாய், நானூத்தி அறுபது ரூபாய். பாறை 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 பாறை.
முப்பது
நானூத்தி அறுபது ராணியக்கா, நானூத்தி அறுபது மூணு பாறை நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது.
நானூத்தி நாற்பது. யாருக்காடுக்கா? நானூத்தி ஐம்பது அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது யாருக்காடுவா? நானூத்தி அறுபது ரூபா.
எவ்வளவு கூடணும்? நானூறு ரூபா கேள்வி இருக்கா? நானூறு ரூபா. நானூறு, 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 நானூறு. அட்டை
ஐநூறு. ஆ முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, ஐநூறுரூவா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி அறநூறு, அறநூறுபா, அறநூறு, அறநூறுபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது.
உங்களோட குறைஞ்ச சொல்லான்னு பத்தில. ஆ அதானே ஐயா, அவ எழுநூறுவாய்க்கு கேட்பாள, நீங்கள் எழுநூறுவாய்க்கு விற்க முடியுமா? பாத்திரம்
பாரு பாரு, நல்லா பாரு.
அப்போ ஒரே பத்து அடியப்பா.
பயோஸ்கோப் படம். எண்பது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது, தொண்ணூறு,
நான் வச்ச குறி தப்பாது இல்ல. தொண்ணூறா?
அறுநூத்தி தொண்ணூறு,
சரி வச்சிரங்களிய.
எழுநூறு, எழுநூத்தி பத்து.
நூறுரூவா என்ன நட்டம் வரும்?
கிளற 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 நூறு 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 நூறு.
வேணுமாக்கும்?
மீனாக்கா எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு ஆளு. அடே யாருக்கு அடே? ஏ எண்ணூறு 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 இல்லக்கா.
நானூத்தி நாற்பது ரூபாய். நான் அண்ணா என்னதுண்ணே?
ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு அறுநூறு.
இருந்தாலும் பாப்போம் எவ்வளவுமா?
அக்கா அறுநூத்தி பத்து இருபது முப்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு. அக்கா எழுநூறு எழுநூத்தி பத்து இருபது தொண்ணூறு முப்பது எண்ணூத்தி எவ்வளோக்கா?
அண்ணே கொஞ்சம் காலத்துக்கோங்க.
எண்ணூத்தி நாற்பது
சரியா? நானூறு, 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 நானூறு.
அஞ்சு பாறை முந்நூறு அஞ்சு பாறை முந்நூறு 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 முந்நூறு.
மஞ்சப்பழம் நூத்தி எழுபது, எண்பது, இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய். பண் மஞ்சப்பழம் இருநூறு. உங்க கிளை தனிக்கு இருநூறு. எடுத்துக்கோங்க ஒரு இருநூறு ரூபாய்.
ஐநூறு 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 எவ்வளோக்கா?
முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், முன்னூத்தி நானூறு ரூபாய், நானூத்தி
ஐநூறு கேள்விக்கு ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி ஐயோ பாறை யாருக்கு ஐநூத்தி பத்து ரூபா. ஐயா ரெண்டு கண்ணாடி பேர் ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, ஐநூத்தி எழுபது, இது ஐநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறுநூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, எண்பது, தொண்ணூறு, எண்ணூறு, நாற்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரம் ரூபாய்க்கா.
முப்பது நாற்பது நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது அண்ணே இருநூறு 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 பத்து எதுன இருநூத்தி தொண்ணூறு முன்னூறு பத்து இம்மா முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது.
ஏ ராணிக்கா வேணுமா? ஆயிரம் ரூபாய்க்கா. அங்க பாரு அக்கா, ராணிக்கா, ஏ ராணிக்கா, ஏ ராணிக்கா. நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பதுக்கா நண்டு நூத்தி ஐம்பது வேணுமாடாமா?
மடி போகல.
நூத்தி ஐம்பது வேணுமாடாமா? நூத்தி ஐம்பது நண்டு நான் அடிக்கிறதா சேர்த்து அது உங்களுக்கு தான். இது இது நூத்தி ஐம்பது நல்ல நண்டுக்கா அவ்வளோ. நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ராணிக்கா திருப்பி கட்டாதீக்கா.
எண்பது ரூபாய் கள்ளப்பாறை நானூத்தி எண்பது ரூபாய் நானூத்தி தொண்ணூறு ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய்.
நூத்தி பத்து, இருபது, முப்பது.
பல்ல முக்காணி புரியுதுல?
ஏம்மா அந்த நண்டு எவ்வளவு?
புரியாச்சா? நூத்தி எண்பது ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய். பாறை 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 நானூத்தி எண்பது ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய்
ஏ முடியாதுண்ணே நூறு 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 நூத்தி பத்து
ஏமா ரூபாய் நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் நூத்தி நாற்பத்தி அஞ்சு நூத்தி நாற்பத்தி அஞ்சு நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் நூத்தி நாற்பத்தி அஞ்சு. அந்த பாக்ஸ் மேல அந்த கூட நாற்பத்தி அஞ்சு ரூபாய் நூத்தி நாற்பத்தி அஞ்சு நூத்தி நாற்பத்தி அஞ்சு. எதியா எதியா பூர்ணமா அந்த வரேன் வரேன் நானே வரேன்.
நூறு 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 நூத்தி இருபது.
அறுபது எழுபது பண்ணா நூத்தி எழுபது நூத்தி எழுபது பண்ணா நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது இருநூறு ரூபா இருநூத்தி பத்து ரூபா இருநூத்தி இருபது ரூபா இருநூத்தி முப்பது ரூபா
நல்ல பாருங்களா பாருக்கா பாறை முன்னூறு முருகேசனா. ஏ முருகே பாறை முன்னூறு ரூபா.
கேட்டுக்கிறேன் கேட்டு.
தொட்டு பாறை வீட்டுல போய் கறி வச்சு பார்த்துட்டு வரோம். முன்னூறு ரூபா.
எண்பது முப்பது
முன்னூறு முன்னூறு. ஏன் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. ராணிக்கு அட்டை தாங்க.
சூப்பர் பாரு. முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முருகேசனா முன்னூத்தி ஐம்பது வேற ஆள் கேள்வி.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி முப்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது
போடுங்க போடுங்க.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மஞ்சப்பாறை முன்னூத்தி ஐம்பது மஞ்சப்பாறை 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 முன்னூத்தி அறுபது
நூத்தி ஐம்பது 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 நூத்தி ஐம்பது. குயினாக்கா நூத்தி ஐம்பது குருவலை நூத்தி அறுபது எழுபது தொண்ணூறு இருநூறு பத்து
எழுபது முன்னூத்தி எழுபது எடுத்துக்கோங்க.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது எடுத்துட்டாளா? நூறு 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 யாரு காட்டுமா? நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து. அது இரநூறு போகும். நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து ராணிக்கா நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது. நாலு கொடுத்து நானூறு வச்சு நூத்தி இருபது நூத்தி இருபது குமார் ரெண்டு பொடி ரெண்டு நூத்தி இருபது.
ஐநூறுபா ரெண்டு பாறை ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, அறநூறுபா, அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது. ராணியை எடுத்துக்கோ.
இருநூறு இருநூறு கருப்பட்டி இருநூறு கருப்பட்டி இருநூறு கருப்பட்டி இருநூறு இனிப்பு கருப்பட்டி இருநூறு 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 இருநூறு
கனவா கிலோ நூறு நூறு கனவா நூறு ஏ கிலோ நூறு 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 வீணக்கா நூறு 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 நூத்தி பத்து இருபது நாற்பது ஐம்பது உலக ரெண்டு நூத்தம்பது நல்லா இருக்கலாம் நல்லா இருக்கு.
எழுபது எண்பது இருநூத்தி தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஏமா முன்னூத்தி ஐம்பது ஏமா முன்னூத்தி ஐம்பது சூப்பர் மீன் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூத்தி அண்ணா எடுத்துக்கோங்க தாமஸ் ஐயா.
இருநூத்தி ஐம்பது.